இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ஆனால் உங்களுடைய ராசி வந்து விருச்சிக ராசியாக இருக்குது, இல்லை மேஷ ராசியாக இருக்குது. குலதெய்வம் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸை வச்சு அப்படி ரீசெண்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் தங்கத்துக்கு மாற்றிட்டேன் சார் அப்படின்னு சொன்னார். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. அதிர்ஷ்டக்கல் அப்படின்னா என்ன சார்னா, அது உங்களுடைய உங்களை பாதுகாக்கக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கல்லுடைய அந்த கல்லுக்கு பேர் தான், அதனுடைய கல்லுக்கு பேர் தான் அதிர்ஷ்டக்கல்லுன்னு. சார் நான் மேஷ ராசி இல்லை மிதுன ராசி பச்சைக்கல் போட்டால் பத்தாதா அப்படின்னு கேட்டால், நீங்கள் லக்னத்துக்கு தான் போடணுமே தவிர ராசிக்கு கல் போடக்கூடாது. நீங்கள் லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ஆனால் உங்களுடைய ராசி வந்து விருச்சிக ராசியாக இருக்குது, இல்லை மேஷ ராசியாக இருக்குது. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவருக்கு உண்டான பவழ மோதிரம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். எதிரிகளோட அடிக்கடி சண்டை போட்டு வந்து போட்டுட்டு கோர்ட்டு கேஸு வழக்கு அவமானம்னு கஷ்டப்படணும். இது தேவையா? இது நீங்கள் கேட்கலாம், இது இப்படி சொல்கிறதுனால நீ சொன்னது கரெக்டா அப்படின்னு கேள்வி வரும். நீங்கள் லக்னத்துக்கு போடணுமா ராசிக்கு போடணுமான்னு கேட்டால், லக்னம் என்பது உங்களுடைய உயிர். போன ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களை இந்த ஜென்மாக்கு கொண்டு வந்து இந்த உடம்பின் மூலமாக, அந்த உடம்பு தான் ராசி, அந்த உடம்பின் மூலமாக அனுபவிக்கக்கூடிய பலன்களுக்கு தான் நீங்கள் வந்து பார்க்கணுமே தவிர இந்த உடம்புக்கு பலன் பார்க்கக்கூடாது. எல்லாருமே உடம்புக்கு தான் பலன் பார்த்து கல் போட்டுக்கிறாங்க. அது போட்டால் பிரச்சனை தான் வரும், அவமானம் வரும், உங்களுடைய கௌரவம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி சரி என்ன கல் போடணும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தான் இவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த ராசிகளை வந்து லக்னங்களை வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு. இந்த மிதுன லக்னம் உபய லக்னமாக வருது. உபய லக்னத்தில் வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அதாவது மிதுனம் வந்து இங்கே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு லக்னங்களும் உபய லக்னங்கள்னு பேர். இந்த உபய லக்னங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி மிதுன லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு பாதகாதிபதி. அதனால குருவுக்கு உண்டான ஏழாம் இடத்துல இருந்தார்னா கெடுதல் மட்டும்தான் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் கால்குலேஷன் இருக்கு. இப்போ மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவான பிளானட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரனும் நான்காம் வீட்டு அதிபதியான புதனும் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ். அதே சமயம் கெடுபலனை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய, அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா சூரியன், செவ்வாய் குரு, சூரியன் செவ்வாய் குரு மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய கிரகங்கள். சூரியன் மூன்றாம் வீட்டு அதிபதி, செவ்வாய் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி, குரு வந்து ஏழு பத்து கூடிய அதிபதி. இந்த ஏழாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால அவர் கெடுதல் பண்ணினாலும் பாதகாதிபதியாக இருந்தாலும் பத்தாம் வீட்டு அதிபதி குருங்கிறதுனால அவர் உங்களுக்கு யோகத்தை தருவார். உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த பலனையும் அவர் சேர்த்து கொடுப்பார். இப்போ சப்போஸ் ஏழாம் இடத்துல குரு இருந்தார்னா உங்களுக்கு கெடுதல். அதே குரு பத்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இல்லை பன்னெண்டாம் இடத்துலையோ இல்லை ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ இருந்துட்டாருன்னா அவர் யோகத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா, இந்த யோகாதிபதி கிரகங்கள்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸை வச்சா எப்படி இருக்கும்? உங்களுக்கு ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ். இப்போ நம்ம தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின், அவருக்கு முன்னாடி எப்பவுமே பிளாக் ஹேட்ஸ் இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பவுன்சர்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பவுன்சர்ஸ் உங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பவுன்சர் இருந்தால் நல்ல ஆள், என்ன மாதிரி என்ன மாதிரி டபுள் மடங்குல குண்டா இருந்து யார் வந்தாலும் உங்களை உங்களை அடிக்க வரானா இவங்க போத்து அவங்கள சாத்துவாங்க, அதை உங்களை பாதுகாப்பாங்கல்ல. அந்த பவுன்சர்ஸ்க்கு ஈக்குவட்ட ஈக்குவலண்ட்டான கிரகங்கள் யாருன்னு கேட்டால் உங்களுக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனி பகவானும் பத்தாம் வீட்டு அதிபதியான குரு பகவானும் தான் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள். இந்த யோகாதிபதி என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் பண்ணின புண்ணியம் மட்டும் கிடையாது, உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இதில் சுக்கிரனும் ஒன்று இருக்கு. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு அதிபதி நல்லது தானே பண்ணுவார், அவருக்கு உண்டான வைரக்கல் நான் ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டால், நீங்கள் அந்த வைரக்கல் போடலாம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரக்கல் போடலாம், ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடாது, கடல் கடந்து போயிடணும். இல்லாட்டி நீங்கள் பிறந்த ஊரில் வாழ முடியாது, வெளியூருக்கு போயிடணும். அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ போயிட்டு வியாபாரம் பண்ணினீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஆனால் அதே சமயம் நீங்கள் குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகம், கனக புஷ்பராகத்தையோ சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயரையோ நீங்கள் அணிஞ்சுக்கிறதா இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும், எதிரிகளற்ற வாழ்க்கை ஏற்படுத்தும். ப்ளூ சஃபயரை தனியாக போட்டுக்கலாம், ஆனால் எல்லோ சஃபயரை தனியாக போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர் பாதகாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதிங்கிறதுனால எல்லோ சஃபயரை தனியாக போடக்கூடாது. எல்லோ சஃபயரை தங்கத்தில் மோதிரமாக செய்து வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். அப்போ ப்ளூ சஃபயர் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, குரு நல்ல இடத்துல இருந்தாருன்னா அப்போ வ இடதுகை மோதிர விரல் தங்கத்தில் மோதிரம் செய்து அதில் ப்ளூ சஃபயர் வச்சு இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். சப்போஸ் குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்காருன்னா தங்கமே அணியக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளிலேயோ இல்லை ஐம்பொன்லேயோ மோதிரம் செய்து அதில் அந்த ப்ளூ சஃபயரை பதித்து இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். இதுக்கு உண்டான வெயிட் ஏதாவது இருக்கா சார்? இந்த கல் போடுறதுக்கு வெயிட் இருக்கா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய வெயிட் என்னவோ, இப்போ நீங்கள் வந்து ஒரு எழுபது கிலோ இருக்கீங்கன்னா எழுபது கிலோவுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னன்னு பார்த்து அதில் ஒன் தேர்டு போடணும். எழு எழுபது கிலோவுக்கு வந்து body mass index let us assume ஒரு இருபத்தி ஒன்று இருக்குது இல்லை பதினெட்டு இருக்குது அப்படின்னா அதில் ஒன் தேர்டு, பதினெட்டில் ஒன் தேர்டு வந்து ஆறு கேரட், ஆறு கேரட் ப்ளூ சஃபயர் போடலாம். இல்லை மூணுலேருந்து ஆறு கேரட் வரைக்கும் போடலாம். ஏன் அப்படின்னா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் நம்ம பார்க்கணும். என்கிட்ட பணம் நிறையா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆறு கேரட் இல்லை எட்டு கேரட் கூட போடலாம். அதிகமாக போடுறது தப்பு கிடையாது, ஆனால் கம்மியாக போடக்கூடாது. சப்போஸ் என்கிட்ட பணம் இல்லை சார், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் வந்து எனக்கு ஒரு நண்பர், அவர் வந்து தினக்கூலி ஒரு நாளைக்கு வந்து முந்நூறுரூவா சம்பாதிக்கிறேன் சார், நான் ஏதாவது எனக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையணும், பெங்களூர்லேருந்து பேசினார். அவர் பெங்களூர்லேருந்து பேசினதுனால அவருக்கு நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் சார் நீங்கள் ரெண்டு கேரட்டில் போடுங்க, ரெண்டு கேரட்டில் ப்ளூ சஃபயர் போடுங்க, இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர் ரெண்டு கேரட்டில் வெள்ளியில் செஞ்சு போடுங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். அதை போட்டு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார அவருக்கு உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு புதிய வேலையிலையோ இல்லை புதிய தொழில் ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும், அப்பொழுது நீங்கள் இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் தங்கத்துக்கு மாற்றிட்டேன் சார் அப்படின்னு சொன்னார். அதாவது அவருடைய ஸ்டேட்டஸை வளர்ச்சி அடைந்து செய்யக்கூடிய வகையில் தான் சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறது மிதுன லக்னம், மிதுன ராசி கிடையாது. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கல் என்னன்னு கேட்டால் எல்லோ சஃபயர் போடலாம், பட் ப்ரையாரிட்டி ப்ளூ சஃபயர். அதை வந்து வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குருவின் இடத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு மேலே உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நல்ல ஜோதிடரை கலந்தாலோசிக்கலாம். என்னிடம் தொடர்பு கொண்டு பேசுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதிர்ஷ்டக்கல் பலன் சொல்லப்படும். அதற்குண்டான கன்சல்டேஷன் சார்ஜ் சொல்வோம். மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் யோகங்களும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேன் பிரார்த்தனையை உங்கள் உங்களுக்காக அந்த பரந்தாமனிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.